அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். இன்றைக்கி உங்களுக்கு விளம்பரப்ப விளம்பரப்படுத்தக்கூடிய விவசாய நிலம் ஒம்பது ஏக்கர் தொண்ணூற்றி நாலு சென்ட்டு, நல்ல நியர்லி ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்டு தெற்கிருந்து வடக்கு நோக்கி போகக்கூடிய இந்த தார் தார் சாலைக்கு மேற்கு பகுதியில் இந்த பூமி இருக்குது. தென்பக்கமும் வடபக்கமும் விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. காலி இடம்தான், ஆனால் நல்ல செம்மண் பூமி. பக்கத்தில் மணிமுத்தாறுலேருந்து வரக்கூடிய வாய்க்கால்லேருந்து வரக்கூடிய ஓடை நம்ம இடத்துக்கு வடப்பகுதியில் போகுது. அது கூட wet lake irrigation wet lake irrigation அப்படின்னு கிளாஸிஃபிகேஷனில் வருது. போர் போட்டால் நல்லா தண்ணி கிடைக்கும். முக்கியமாக அதிகமாக காற்று இல்லாத, காத்தாடி இல்லாத ஒரு அமைதியான கிராமம். எல்லா டைப்பான வெஹிக்கிளும் போகக்கூடிய அகலமான ரோடு. நாலு சர்வே நம்பரில் பக்காவாக அந்த செம்மண் பூமி அமைஞ்சிருக்கு. கிழக்கு மேற்கு வந்து ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால ஒரு கூட்டு பண்ணையை, கலப்பு பண்ணையை வைக்கிறதுக்கு ஏற்ற பூமி. மேலே ஹை டென்ஷன் பவர் லைனோ காத்தாடியோ சோலார் ப்ராஜெக்டோ இல்லை. நல்ல ஐசோலேட்டட் ஏரியா, எந்த விதமான கண்டாமினேட்டட் டிசீஸ் இல்லாத ஒரு இடமா இருக்கிறதுனால கால்நடைகள் வளர்க்கறதுக்கு ஏற்ற இடம். அதிகமான மேய்ச்சல் புறம்போக்கு காலி இடங்கள் அதிகமாக இருக்குது. இதை பயன்படுத்திக்காங்க. சரோனி யூடியூப் சேனலுடைய நோக்கம் விவசாயம், விவசாய சார்ந்த வேலைகளை மட்டும் கடந்த எட்டு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆதரவு கொடுத்து மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.